வருஷத்துக்கு இப்போ 12ஆம் கிளாஸ் முடிச்சுட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 லட்சம் பேர் வரான்.
ஆமா.
அவன்லாம் முதல் தலைமுறை ஓட்டு தான்.
ம்.
இந்த வாட்டி அதில் 90% விஜய் பக்கம் வந்துடும். ஸோ இவருக்கு வருஷ வருஷம் ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் ஒரு 10 லட்சம் ஓட்டு எக்ஸ்ட்ரா வந்துட்டே இருக்குல்ல.
ம்.
25 லட்சம் ஓட்டு வாங்கினேன், எனக்கு 35 லட்சம் ஓட்டு வாங்குறேன், 17 லட்சம் ஓட்டு வாங்கினேன், 25 வாங்குறேன், 36 லட்சம் சொல்லிட்டே கூட்டிகிட்டே வந்துட்டே இருக்கிறார்ல.
36. ம். ம்.
இந்த முறை இன்னொரு 10 லட்சம் 15 லட்சம் கூடுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு. சீமானுடைய கொள்கை என்பது திமுக எதிர்ப்பு தான் மேஜர் கொள்கை. ஸோ அந்த கொள்கையின் ரீதியாக இங்க ஒரு சில சில லட்சம் இளைஞர்கள் திரண்டு இருக்கிறாங்க, அதுல மாற்றுக்கிறது கிடையாது.
ம். ம்.
ஆனால் அதை தாண்டி நீங்க நடிகர் பேரை சொன்னா கத்துவாங்க நம்ம ஆளு. அப்படிலாம் நீங்க அவனை ஒரே நாள்ல மாத்திர முடியாது.
ஒரு படத்துல வந்து நீ வேணா சண்டைக்கு வாடா அப்படின்னு ஒரு காமெடியா இருக்கும். அது மாதிரி சீமான் வாரம் வாரம் விஜயே திமுக எதிர்ப்பெல்லாம் வெறுத்துட்டாரு. விஜய் எதிர்ப்பு இருக்காரு.
விஜய் எதிர்ப்பு தான்.
ஆனா விஜய் வந்து எந்த இடத்துலயுமே வந்து சீமான்ற ஒரு வார்த்தை கூட சொல்லல. சீமானை பத்தி பேசுறதும் இல்லை. ஈழத்தமிழர்களை பத்தி பேசியது ஒரு பெரிய பேச்சு பொருளானது.
ஆமாம்,
ஏன்னா இந்த கச்சத்தீவை பத்தி பேசவும் உடனே அங்க இலங்கையில் நடந்த ஒரு குழப்பத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்ப ஈழத்தமிழர்களுக்காக பேசியிருக்காரு.
சமீப காலமாக அதை அதிகமாக பேசி பேசி அதை வைத்தே பாலிடிக்ஸை தன்னுடைய கட்சியை வளர்த்தவர் வந்து சீமான் அவர்கள் தான். அதுலேயே வந்து கை வைக்கிறே ராசா அப்படிங்கிற மாதிரி வேற வேலை வேற கையில் எடுத்துட்டாரு. அதுவும் அவருக்கான ப்ராப்பர்ட்டி தான்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
விஜயோட அரசியல் வருகையால் நிறைய கட்சிகள் இங்க பாதிப்புக்கு உள்ளாக போகுது அப்படின்றது நம்ம நிறையா பேசியிருக்கோம். இதுல சீமான் வந்து ஒரு மிகுந்த இதை பெறுவார்னு இருக்கோம். இப்ப சீமான் உச்சத்துக்கு போயிருக்கார் விஜய் எதிர்க்கிறதுல. போன வாரம் பேசினதுல எம்ஜிஆர் கண்ணாவை நீ எதுக்கு எடுத்துக்கிட்ட அப்படின்னு பேசினதா இருக்கட்டும், அந்த வார்த்தைகள் ஒருமையில பேசுறத நிறைய ஆரம்பிச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்கலாம்? இன்னொன்று, சீமானை ஆதரிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. பல இளைஞர்கள் என்ன அந்த இளைஞர்களையே பெரிய கோவத்துக்கு உள்ளாக்கும்ல ஒருத்தவர் ஒருமையில பேசுறது. இல்லை ஆதரிப்பாங்களா சீமானை?
ஒரு மினிமம் கோர் ஓட்டு ஒன்று இருக்குங்க. அது எப்போவுமே சீமான் என்ன பேசினாலும் ஆதரிக்கிற மனையில் தான் இருக்கு.
ஓகே.
ரொம்ப ரீசெண்டாக படி படின்னு சொல்லிட்டே இருக்க, படிக்க நீ ஃபீஸ் கட்டுவன்லாம் கேட்கறதுலாம் படிப்புக்கு எதிராக ஒரு தலைவர் பேசுறது இப்போ தான் தமிழ்நாட்டில் பார்க்குறோம்.
ம். ஆமா.
அதெல்லாம் எனக்கு ரொம்ப அதற்கு கை தட்டுறோம்.
ம்.
அப்போ என்ன, அந்த கோர் ஆடியன்ஸ் அவன் ஆடியன்ஸ் தான் அவன்.
ம். புரியுது.
ஸோ அதனால அது இருக்கும்.
ம்.
அதை தாண்டி வருஷ வருஷம் இவருக்கு வரக்கூடிய முதல் தலைமுறை வாக்குகள் இருக்குல்ல, ஸோ அதில் ஒரு பெரிய
ம். ஒரு இழப்பு.
பெரிய இழப்பு இல்லை, முற்றிலுமாக இழப்பு தான்.
ம். ஓகே.
வருஷத்துக்கு இப்போ 12ஆம் கிளாஸ் முடிச்சுட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 லட்சம் பேர் வரான்.
ஆமா.
அவன்லாம் முதல் தலைமுறை ஓட்டு தான் இல்லையா?
ம். பாஸ் அவுட்
இந்த வாட்டி அதில் 90% விஜய் பக்கம் வந்துடும்.
ம்.
ஸோ இவருக்கு வருஷ வருஷம் ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் ஒரு 10 லட்சம் ஓட்டு எக்ஸ்ட்ரா வந்துட்டே இருக்குல்ல.
ம். ஆமா.
25 லட்சம் ஓட்டு வாங்கினேன், எனக்கு 35 லட்சம் ஓட்டு வாங்குறேன், 17 லட்சம் ஓட்டு வாங்கினேன், 25 வாங்குறேன், 36 லட்சம் சொல்லிட்டே கூட்டிகிட்டே வந்துட்டே இருக்கிறார்ல.
36. ம். ம்.
இந்த முறை இன்னொரு 10 லட்சம் 15 லட்சம் கூடுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு.
ஓகே.
அது மேபி கடந்த முறை வாங்கின ஓட்டு அப்படியே தங்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். புரியுது.
ஆனால் எக்ஸ்ட்ரா வரக்கூடிய 10 லட்சத்தில் எத்தனை வருங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
ஸோ அவருக்கு ஒரு பாதிப்பு இருக்குது, அதை நம்ம தவிர்க்க முடியாது, மறக்க முடியாது. பட் அவர் இப்படித்தாங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காரு காலங்காலமாக. ரஜினி எல்லாம் பேசாதது கிடையாது.
ம்.
ஸோ இந்த இன்னைக்கு அவர் விஜய் பேசுறாரு, அது ஒரு நாகரிகமான அரசியலாக தெரியல. அவர் குறைக்கணுங்கிறது என்னுடைய
இல்ல, கொள்கை கூட்டம் சொல்றாரு. ஆனா அவர் அஜின்னு சொல்லும்போது அவங்க தொண்டர்கள் வந்து கத்துறாங்க. ரஜினின்னு சொல்லும்போது கத்துறாங்க, நயன்தாரான்னு சொல்லும்போது கத்துறாங்க. அப்ப அதுவும் கொள்கை இல்லாத கூட்டம் தானே. இவரை கொள்கை இல்லாத கூட்டம்னா அதுவும் கொள்கை இல்லாத கூட்டம் தானே. கொஸ்டின்.
சீமானுடைய கொள்கை என்பது திமுக எதிர்ப்பு தான் மேஜர் கொள்கை.
ம். புரியுது.
ஸோ அந்த கொள்கையின் ரீதியாக இங்கே ஒரு
ம்.
சில லட்சம் இளைஞர்கள் திரண்டிருக்கிறாங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
சரியோ தப்போ அவர் ஒன்று தொடர்ந்து பேசுகிறாரு, தமிழ் தேசியம் ஒரு விஷயத்தை பேசுகிறாரு.
ம்.
தமிழ் தேசியங்கிறத அது ப்ராப்பரான தமிழ் தேசியத்தை முன்வைக்கிறாரா இல்லை அடிப்படையில் என்ன வச்சிருக்கிறாருங்கிறது ரெண்டாவது கேள்வி.
ம்.
ஆனால் அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை நம்பி அந்த கொள்கையை நம்புறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்குது. நம்ம அதை தவிர்க்க முடியாது, அதை மறுக்க முடியாது.
ம்.
ஆனால் அதை தாண்டி நீங்கள் நடிகர் பேரை சொன்னால் கத்துவாங்க.
ம். புரியுது.
நம்மால் கத்துவான். அதில் நீங்கள் ஒன்றும் அப்படிலாம் நீங்கள் அவனை ஒரே நாளில் மாற்றிட முடியாது. இன்னொன்று, இந்த ப்ராசஸை நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒருத்தரை பொலிட்டிசைஸ் பண்ணக்கூடிய ப்ராசஸை உங்களுடைய தந்தை உங்களை பொலிட்டிசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு.
ம்.
நீங்கள் பொலிட்டிசைஸ் ஆகிறதுக்கு ஒரு காலகட்டம் வருது இல்லை, ஒரு சில வருஷங்கள் எடுத்துதீங்களா, அந்த வருஷத்தில் நீங்கள் ஓவராலாக பொலிட்டிசைஸ் ஆகும்போது உங்கள் தம்பி எப்படி இருப்பான்?
ம். ஆமா.
இப்போ நீங்கள் உங்கள் தம்பியை பொலிட்டிசைஸ் பண்ண வேண்டியது இருக்கும்.
பண்ணணும்.
உங்கள் தம்பியை பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுடைய பையன் வந்துடுவான்.
<laughs>
அப்போ புதிதாக வரக்கூடிய இளைஞர்கள் எப்பவுமே அப்படி தான் இருப்பாங்க.
ம்.
நடிகர்கள் பேரை சொன்ன கத்துவதுமா தான் இருப்பாங்க. நீங்கள் அப்படி இது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ் ஒன்று.
புரியுது.
இன்னொன்று, நம்ம இங்கே cinema வை ஒரு மாதிரி கல்ச்சராகவும் கொண்டாட்டமாகவும் பார்க்குறோம்.
ம். புரியுது.
அப்போ நடிகர்கள் பேர் சொன்னால் கத்துறதும் நடிகர்களை வந்தால் பார்க்க போகாமல் இருக்கிறதும் வந்து நீங்கள் ஒரே நாளில் நிகழ்த்திட முடியாது.
ம். புரியுது.
நடிகர்கள் பேர் சொன்னால் கத்தாம இரு அப்படிங்கிறத ஒரே நாள் நிகழ்த்த முடியாது. நான் தீவிரமான கமல் ரசிகர்.
ம்.
ஆனால் தேட்டரில் போனால் கமல் சார் பேர் வந்து நான் கத்துறது இல்லை.
ஓ.
அதற்கு எனக்கு ரொம்ப வருஷம் தேவைப்பட்டிருக்கு.
ஓகே.
கத்திட்டு தான் இருந்தேன்.
ம்.
இன்னைக்கு இப்போ கத்துறது இல்லை.
ம்.
ஏன்னா நான் கத்த வரல, நான் அவரை பார்க்க தான் வந்திருக்கேங்கிறது எனக்கு புரியுது.
புரிஞ்சது.
ஸோ இதை வந்து நீங்கள், எனக்கு அது ஒரு டைம் எடுத்தது இல்லை, ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன்.
ம்.
அந்த டைம் எடுக்கும்.
ம். ம்.
அப்போ ஒரு வயது கடந்து தான் அவன் வருவான்.
ஓகே.
கொள்கை கூட்டம் இல்லைன்னா சீமான்கிட்டே கொள்கை இல்லாதவங்க இருப்பாங்க.
ம்.
கோரில் ஒன்று இருப்பாங்க. விஜய்க்கு கோரா ஒரு கொள்கை கூட்டம் உருவாகிறதுக்கே ஒரு காலகட்டம் உருவாகும்ல.
ம். காலகட்டம். ஓகே. இன்னொரு ஒரு முக்கியமான கொஸ்டின் என்னன்னா, ஒரு படத்துல வந்து நீ வேணா சண்டைக்கு வாடா அப்படின்னு ஒரு இது காமெடியாக இருக்கும். அது மாதிரி சீமான் வாரம் வாரம் விஜயே திமுக எதிர்ப்பெல்லாம் வெறுத்துட்டாரு, விஜய் எதிர்ப்பு இருக்காரு.
ஆமாம், இப்போ விஜய் எதிர்த்துட்டான்.
ஆனா விஜய் வந்து எந்த இடத்துலையுமே வந்து சீமான்ற ஒரு வார்த்தை கூட சொல்லலை, சீமானை பத்தி பேசுறதும் இல்லை. ஸோ விஜய் வந்து என்னோட எய்ம் நீ இல்லை, நான் என்னோட எய்ம் திமுக மட்டும்தான் அப்படின்ற ஒரு தெளிவான நோக்கத்துல போறாரு. பட் சீமான் எதுக்கு விஜய் தாக்கணுன்ற ஒரு காரணம் எழுகும்ல, அது ஓகே கொஞ்சம் இருந்துச்சு, கொள்கையில விமர்சித்தார் ஃபர்ஸ்ட், நீ ஒன்று இங்கிட்டு நில்லு இங்கிட்டு நில்லு லாரி அடிச்சு செத்து போயிடுவார், அது கூட கொள்கையாக அவர் விமர்சித்தார்னு பார்க்க முடியும். ஆனால் இப்போ அவர் விமர்சிக்கிறது பர்சனல் அட்டாக்காக இருக்குது, போடா வாடான்னு பேசுறது, என்னதான் தம்பியாக இருந்தாலும் இப்போ அப்படி பேசுறது, அது அவருக்கு இதாக விழுகாதா? ஃபாலோ பேக்காக விழுகாதா?
பேக் ஃபயர் ஆகுமான்னு கேட்குறீங்களா?
பேக் ஃபயர் ஆக பேக் ஃபயர்.
ஒரு மினிமம் பேக் ஃபயர் இருக்கும்.
அந்த கோரை டிஸ்டர்ப் பண்ணலைன்னா கூட அதை தாண்டி ஒரு ஆதரவு மனநிலையில் இருப்பாங்க இல்லையா? ஆல்ரெடி ஓட்டு போட்டவங்க திருப்பி ஓட்டு போடலாம்னு நினைக்கிற ஒரு ஒரு அதாவது கோர் ஓட்டு, அதை சுற்றி அடுத்த அடுத்த ரவுண்டு வந்து அடுத்த லேயர் வந்து அவங்க கோர் ஓட்டு கிடையாது, ஆனால் ஆதரவு மனநிலையில் இருப்பாங்க.
ஓகே. ம்.
அந்த ஏரியா டிஸ்டர்ப் ஆகும், கோரில் டிஸ்டர்ப் ஆகாது.
புரியுது. ஓகே.
ஓகேவா? அந்த சுற்றி இருக்கக்கூடிய சீமானுக்கு ஓட்டு போட இருக்கக்கூடிய அந்த ஏரியா டிஸ்டர்ப் ஆகும். ஏன்னா அதில் பெரும்பாலான விஜய் ஃபேனாக இருப்பான்.
ம்.
விஜய் ஃபேனாக கூட இருக்க வேணாம், அவன் cinema ரசிகராக இருந்தாலும் அவனுக்கு இது பிடிக்காது.
நல்லே பார்க்கலாம்.
அவன் ஒரு cinema ரசிகராக இருந்தாலே இப்போது எதுக்கு இப்படி பேசுகிறார் அவர், என்ன அவசியம் இருக்குங்கிறத அவன் டிஸ்டர்ப் ஆவான். அங்கே இருக்கக்கூடிய இவர் பேசக்கூடிய கூட்டத்தில் இருக்கக்கூடிய 500 பேரோ 1000 பேரோ இல்லை 2000 பேரோ கைத்தட்டுறான்ல, அது அவனுக்காக மட்டுமே அவர் பேசக்கூடாது.
ம்.
அதை தாண்டி வீட்டில் டிவியில் உட்காந்து இவரை விரும்புகிற இவரை நேசிக்கிற தம்பிகள் இருப்பாங்க.
ம். ஆமா.
ஆனால் அவங்கெல்லாம் கோர் ஓட்டில் இருக்க மாட்டாங்க, ஆதரவு மனையில் இருப்பாங்க. சீமானை பிடிக்கும், சீமானை ஓட்டு போடலாம், ஓட்டு போட்டிருக்கேங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அங்கே ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ் வந்து இவர் இதை தொடர தொடர அங்கே கிரியேட் ஆகிட்டே இருக்கும்.
இன்னொன்று, அவர் ஈழத்தமிழர்களை பற்றி பேசியது ஒரு பெரிய பேச்சு பொருளானது.
ஆமாம்
ஏன்னா அங்கே போய் மீனவர்களை பேசுவாருன்னு நம்ம எதிர்பார்த்தோம். பட் ஈழத்தமிழர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, அவங்கள பாதுகாக்கிறது நமது கடமை அப்படின்னு சொல்றது ஒரு பெரிய, ஏன்னா நம்மளால் பார்க்க முடிஞ்சு அந்த கச்சத்தீவை பற்றி பேசவும் உடனே அங்கே இலங்கையில் நடந்த ஒரு குழப்பத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சு. ஸோ இப்போ ஈழத்தமிழர்களுக்காக பேசியிருக்காரு. ஸோ விஜய் அந்த கடலோரமான இது மீனவர்களையும் சரி ஈழத்தமிழர்களை குறித்து பேச அவரோட என்னோட நான் எப்பயும் உங்க கூட இருக்கேன் அப்படின்ற ஒரு காட்டுறாரா?
ஆமாம், அது நம் பொதுவாக தமிழகத்தில் ஈழ ஆதரவு பெரும்பான்மையாக ஈழ ஆதரவு மனநிலை தான்.
ம்.
ஈழ எதிர்ப்பு மனநிலைங்கிறது ஒரு கட்சி சார்ந்து தான் இருக்கும்.
ம். ம்.
அது இங்கே முன்னாடி நடந்த வரலாற்று நிகழ்வுகளை பொறுத்து.
ம்.
மற்றபடி இங்கே ஒரு பெரிய மனநிலை வந்து ஈழத்துக்கு ஆதரவாக தான் இருக்கும்.
ம்.
ஸோ அப்போது அதையும் மென்ஷன் பண்ணுறார்.
ம்.
ஏன்னா அதை பற்றி அவர் இது வரைக்கும் பேசலை.
ஆமா.
அதில் அவரோட ஸ்டாண்ட் என்னன்னு தெரியணும் இல்லையா?
ம்.
ஈழ மக்களுக்கு ஆதரவான நிலையில் இருக்கிறாரா இல்லைன்னு இருக்கிறாராங்கிற ஒரு ஸ்டாண்டு தெரியும், அதை வெளிப்படுத்துறாரு.
ம். ஆமா.
அது ஒரு வகையில் பாசிட்டிவான விஷயம்தான். சீமான் தான் டிஸ்டர்ப் ஆவார்னு நினைக்கிறேன்.
ஓகே. யார் இது இதையும் இதுலயும் பேசிட்டாரா?
ஆமாம் ஆமாம், அது ஒன்று தான் நமக்கு ஏரியாவாக இருக்குது.
ஓகே.
ஏன்னா திமுக அதிமுகவுக்கு தமிழக பாலிடிக்ஸ் பற்றி பேசுறதுக்கும் அதற்கான விஷயங்களை செய்கிறதுக்கும் அவங்களுக்குள்ள விமர்சனம் பண்ணுவதற்கும் ஆக்கப்பூர்வமாக இருக்கலாம், இல்லை ஆக்கப்பூர்வம் இல்லாமல் இருந்தால் கூட அதுக்கே நேரம் இருக்கும்போது ஈழத்தை வச்சிருப்பாங்க. அவங்க டெய்லி அதை தொட்டு இருக்க முடியாது. அதை மேஜராக சமீப காலமாக அதை அதிகமாக பேசி பேசி அதை வைத்தே பாலிடிக்ஸை தன்னுடைய கட்சியை வளர்த்தவர் வந்து சீமான் அவர்கள் தான். அதுலேயே வந்து கை வைக்கிறேன் ராசா அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப டென்ஷனாகி ப்ரெஸ் மீட் கொடுப்பாப்லன்னு நினைக்கிறேன்.
புரியுது.
வேற வேலை வேற கையில் எடுத்துட்டாரு. அதுவும் அவருக்கான ப்ராப்பர்ட்டி தான், முருகரோட வேலு.
முருகர் நிறைவான கொஸ்டினா, நம்ம ஒரு பொதுச் செயலாளர் தான் எல்லா ஊர்லேயும் போய் வந்து பர்மிஷன் வாங்குறாரு, அது மாவட்ட செயலாளர்களே பார்க்கலாம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பொதுச் செயலாளர் மேல விஜய் கட்சி மேலே வைக்கப்பட்டது. இப்போது கூடுதல் பொறுப்பாக இணை பொதுச் செயலாளர் அண்ட் துணை பொதுச் செயலாளர் ராஜமோகன் அவர்களையும் இணை பொதுச் செயலாளர் சிடிஆர் நிர்மல்குமாரையும் போட்டிருக்காங்க. அண்ட் இப்போ நம்மளால் பார்க்க முடிஞ்சு எல்லா மாவட்ட செயலாளர்களும் போய் தான் அந்த பெர்மிஷன்ஸ் வாங்குறாங்க. ஸோ தவெக கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் ஆகுறாங்களா அரசியல் அப்படின்னு பார்த்துக்கலாமா?
முதல் முறை வராங்க. முதல் முறை ஒரு சுற்றுப்பயணம்னு சொல்லும் பொழுது மாவட்ட செயலாளர்களே பெரிய எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்க மாட்டாங்க. அப்போ ஒரு மாவட்ட செயலாளர் நம்பி நீங்கள் போய் பெர்மிஷன் வாங்குங்கிறத எந்த அளவுக்கு காவல்துறை அணுகுவது, காவல்துறை அவங்ககிட்ட அணுகுவது, அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஓகே. புரியுது புரியுது.
ஸோ அதுவும் இருக்குல்ல. ஸோ அதனால இவங்க நேரடியாக அவரை போய் களத்தில் நின்று செஞ்சிருக்கிறாரு.
ஓகே.
இப்பொழுது ட்ரெயின் ஆகிட்டே வராங்க. இப்போ கூட கூட 2 பேரை போட்டாங்க, துணை இணை போட்டாங்க. இப்போ அவங்களும் களத்தில் நிற்பாங்க.
துணை.
அப்படிங்கும் பொழுது இது ப்ராசஸ் தானே.
ஓகே.
நேரடியாக ஒரு கட்சியில் இப்போ திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர், அவர் யாருன்னே தெரியாது, இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில் அவர் நேரடியாக ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு அனுமதி வாங்கிட முடியுமா?
முடியாது.
ஸோ அதனால போனாங்க. அதில் அது அவங்க தொடர்ந்து ஆனந்தவர்களே சென்றாலும் கூட அது அவங்களோட ஒரு விஷயம், நமக்கு என்ன பிரச்சனை?
புரியுது. ஓகே. ஆனா அதே ஒரு விமர்சனமா வச்சாங்க.
அது ஒரு அதையெல்லாம் ஒரு விமர்சனத்துக்கு உட்படுத்த வேண்டியது இல்லை. இது ஈஸியாக தெரியுது தானே. ஒரு புதிய கட்சி, புதிதாக வந்த மாவட்ட செயலர் எல்லாமே புதிய பொறுப்பாளர்கள். இவங்களுக்கு ஆல்ரெடி திமுக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் 20 பேர் வந்தாங்கன்னா அந்த தொழில் ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
அவங்க தலைவர் நாங்கள் பார்த்துருவோம் நீங்கள் இருங்க அப்படின்றவாங்க. அதிமுக இருந்து வந்தாலும் அதே தான். இவங்க எல்லாமே புதிய பொறுப்பாளர்கள், இவங்களுக்கு அரசியலில் கட்சியில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அப்படி இருக்கும்போது அதை ஹேண்டில் பண்ணணும்ல. ஸோ அதனால அதை விமர்சனமாக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
ஓகே. புரியுது. தொடர்ந்து அவரோட பிரச்சாரம் தீவிரமடைஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்ம பேச போலாவும் ஆயிட்டு இருக்கு. தொடர்ந்து பேசுவோம் நேரத்துக்கு.
நன்றி நன்றி.